Hello friends, எல்லாருக்கும் போகி நல்வாழ்த்துக்கள். இந்த போகி பண்டிகை அன்னைக்கு பழையன கழிதலும் புது என வருதலும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த போகி அன்னைக்கு நம்ம மனசில் இருக்கிற பழைய தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் தூக்கி போட்டு புது எண்ணத்தோடு இந்த நாளை தொடங்கலாம். அன்னைக்கு எங்கள் வீட்டில் நாங்கள் அஞ்சரை மணிக்கு தாங்க எழுந்தோம். அஞ்சரை மணிக்கு எழுந்து வந்து போகி கொண்டாடிட்டு இருந்தோம். எங்கள் ஸ்ட்ரீட்டில் யாருமே போகி கொளுத்தலை, நாங்கள் தான் போகி கொளுத்திட்டு இருந்தோம். அன்னைக்கு நாள் எங்களுக்கு இப்படி தான் ஸ்டார்ட் ஆகிட்டு இருந்தது. அப்பா ஒன்றா எடுத்துகிட்டு வந்து போட்டு போகி கொளுத்திட்டு இருந்தார். இந்த குளிருக்கு அந்த நெருப்பு அப்படியே ரொம்ப இதமாக இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்தது. இப்படி தான் நாங்கள் செலப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்பா சரகு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு எரிய வச்சுட்டே இருந்தார். பனியும் அங்கங்கே லைட்டாக இருந்துகிட்டு இருந்துச்சு. பொழுதும் விடிஞ்சிருச்சுங்க, நல்லா வெளிச்சமும் வந்துருச்சு. அம்மாவால் ரொம்ப நேரம் நிற்க முடியாததுனால அப்பா போயிட்டு சேர் கொண்டு வந்து கொடுத்து உட்கார வச்சிட்டு இருந்தார். நாங்கள் மூணு பேரும் இப்படி தாங்க செலப்ரேட் பண்ணிகிட்ருந்தோம். அப்பா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நெருப்பெல்லாம் எடுத்து கலக்கி விட்டு நல்லா எரிய வச்சிட்ருந்தார். அம்மா ஹாப்பி போகின்னு சொல்ல சொன்னால் அவர் என்ன காமெடி பண்ணிகிட்ருக்காரு பாருங்க.
போகி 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 போகி.
அவர் கையில் அந்த ஓலையெல்லாம் எடுத்து வச்சு ஏதோ வித்தை காமிக்கிறேன்ற பேரில் வித்தெல்லாம் காமிச்சிட்டு இருந்தாருங்க. எங்களுக்கு செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. அப்பா இருந்தாலே அந்த இடத்துல எங்களுக்கு எப்போவுமே ஹாப்பியாக தாங்க இருக்கும். ரொம்ப காமெடி பண்ணிகிட்ருப்பார். வீட்டில் எனக்கு எப்போவுமே ஹெல்ப் பண்ணுவாருங்க. வீட்டு வேலை செய்யும் போதெல்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணி கொடுப்பாரு. பாருங்கள் என்னென்ன வித்தெல்லாம் காமிச்சிட்டு உட்காந்துருக்காரு பாருங்க. எங்கள் வீட்டில் இப்படி தாங்க நாங்கள் போகி செலப்ரேட் பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த நெருப்பெல்லாம் எல்லாமே நல்லா எரிய வச்சுட்டு அதெல்லாம் தண்ணி ஊற்றி நல்லா வச்சு விட்டுட்டு அந்த இடம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வாசல் பெருக்கி தண்ணி தெளித்து நான் கோலம் போட்டுட்ருந்தேன். கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ எனக்கு தெரிஞ்ச கோலம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் போயிட்டு டீ வச்சு குடிச்சிட்டு டிஃபன் ரெடி பண்ணலான்ட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அன்றைக்கி எங்கள் வீட்டில் இட்லியும் தேங்காய் பொட்டுக்கடல கடலக்கொட்டை போட்ட சட்னியும் தாங்க. வேறு எந்த ஸ்பெஷலும் அன்றைக்கி செய்யலை. இதோட நாங்கள் சிம்பிளாக பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சிட்டோம். மதியத்துக்கு வெண்டைக்காய் காரக்குழம்பு சாதம் தாங்க வச்சுருந்தேன். அதை ஷூட் பண்ண மறந்துட்டேன் நான், டைம் இல்லைன்றதுனால எடுக்கலை.
அன்றைக்கி நைட்டும் அதே வச்சு ஃபினிஷ் பண்ணிட்டோங்க. அவ்வளோதான் எங்கள் வீட்டில் போகி செலப்ரேஷன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.